வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையுடன் இருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பாராளுமன்ற அமர்வு நடைபெறும் என அறிவிப்பு. பாதிக்கப்பட்ட காணிகள் குறித்து கணக்கெடுப்பு நடத்த திட்டம். அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு பண்டிகை முற்பணம். இந்திய தலைநகர் புதுடெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்றின் தரம் குறைந்துள்ளதாக அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பதுக்கு ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்ற அமர்வு நடைபெறும் என சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். பிரதமரின் கோரிக்கைக்கமைய பாராளுமன்ற நிலையிற்கட்டளை பதினாறிற்கமைவாக சபாநாயகரால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இலக்கம் இருபத்தி நான்கு அறுபத்தி ஆறின் முப்பத்தி மூன்றின் கீழ் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. அண்மையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பாராளுமன்றத்தை அவசரமாக கூட்டுமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கோரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதன்போது ஐந்து மாவட்டங்களிலும் வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும், இந்த நேரத்தில் நாம் காலதாமதம் செய்யக்கூடாது, ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாப்பான நிலைக்கு மாறும் வரை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வரை அரசாங்கத்தின் செயற்பாடுகள் குறித்து கண்காணிக்க வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்திருந்தார். இதுகுறித்து விவாதிக்க பாராளுமன்றம் ஒவ்வொரு வாரமும் கூட வேண்டும் என நாமல் ராஜபக்ச தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காணிகள் குறித்து கணக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதற்கமைய மண் சரிவுக்கு உள்ளான காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்றிய பின்னர் அக்காணிகளை மீண்டும் அளவீடு செய்ய வேண்டும் என காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இதன்போது அபாய வலயங்களில் உள்ள காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்ற தீர்மானித்தால் அனுமதி பத்திரம் கொண்ட அக்காணிகளின் பெறுமதியை மதிப்பீடு செய்து நட்டையீடு அல்லது மாற்றுக்காணி ஒன்றை வழங்க காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கமைய சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களிடமிருந்து கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சில குடியிருப்பாளர்கள் அரச காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பதோடு அவர்கள் தொடர்பாகவும் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க அத்திணைக்களம் கவனம் செலுத்தியுள்ளது. இதுகுறித்து ஏற்கனவே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள காணி அலுவலகங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு பண்டிகை காலத்தை முன்னிட்டு நான்காயிரம் ரூபாவிற்கு மிகைப்படாத விசேட முற்பணத்தை வழங்குவது தொடர்பான சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டாரவினால் அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு இந்த சுற்று நிரூபம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இந்த முற்பணம் வழங்கப்படுவது வழக்கமாகும். அதற்கமைய நான்காயிரம் ரூபாவிற்கு மிகைப்படாத இம்முற்பண கொடுப்பனவானது ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் முதலாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டு அவ்வருடம் பிப்ரவரி மாத இறுதி தினத்திற்குள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முற்பண தொகையானது எட்டு சதவீத வருடாந்த வட்டியோடு பத்து சமமான மாத தவணைகளில் அறவிடப்பட வேண்டும் என பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள சுற்று நிரூபத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெல்தெனிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் நடத்தப்பட்ட பேஸ்புக் விருந்துபசாரம் நிகழ்வொன்றை சுற்றி வளைத்து போதைப் பொருட்களோடு இருபத்தி இரண்டு இளைஞர்களையும் நான்கு யுவதிகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இன்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பின் போது பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் நான்காயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள், ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து மில்லிகிராம் ஹேஸ், இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஒன்பது மில்லிகிராம் குஷ்ரக போதைப் பொருள், முன்னூற்று தொன்னூறு மில்லிகிராம் கொக்கைன், போதை காளான், போதை மாத்திரைகள் பதிமூன்று மற்றும் சட்டவிரோத சிகரெட்டுகள் பனிரண்டு ஆகியவை இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் பதினெட்டு முதல் முப்பத்தொரு வயதுக்குட்பட்டவர்கள் என்பதோடு அவர்கள் கண்டி, முல்லேரியா, ஹட்டன், பிலகல, ஆத்துருகிரிய, கொட்டகதர, ஹோமாகம, தொம்பே, எம்பிலிபிட்டிய, திருகோணமலை மற்றும் ஜாயில ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்களாவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட யுவதிகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு வயதுக்குட்பட்டவர்கள் என்பதோடு கண்டி, நீர்கொழும்பு மற்றும் பூண்டுலோயா ஆகிய இடங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்றைய தினம் தெல்தெனிய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதோடு சம்பவம் தொடர்பாக தெல்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான விஜயதாச ராஜபக்சவை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட பிரதி தலைவராக நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட குறித்த நியமனம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வரவிருக்கும் செயற்குழு கூட்டத்தில் அங்கீகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக கட்சித் தலைவர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளார். விஜயதாச ராஜபக்சவுடனான கலந்துரையாடல்களை தொடர்ந்து கட்சி தொடர்பான நீண்டகால சட்ட மோதல்கள் தீர்க்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்வின் ஒரு பகுதியாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் தொடர்புடைய ஆறு நீதிமன்ற வழக்குகளை விஜயதாச ராஜபக்ச மீள பெற்றுள்ளார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கட்சியின் எதிர்கால அரசியல் நிகழ்ச்சி நிரலை ஆதரிக்க அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக கட்சித் தலைவர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் காணாமல் போன வெளிநாட்டவர்களுக்கும் மரண சான்றிதழை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதேவன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் இற்றைப்படுத்தப்பட்ட சுற்றறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் காணாமல் போன வெளிநாட்டவர்கள் தொடர்பில் அவர்களுடைய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் கொன்சுலர் நாயகம் அலுவலகம் மற்றும் தூதுவர்களூடாக பதிவாளர் நாயகத்துக்கு நேரடியாக விண்ணப்பிக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அந்த விண்ணப்பம் தொடர்பில் பதிவாளர் நாயகத்தினால் விடயங்கள் ஆராயப்பட்டு தகவல் உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் காணாமல் போன வெளிநாட்டவர்களுக்கான மரண சான்றிதழ் விநியோகிக்கப்படும் என பதிவாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். டிட்வா சூறாவளியின் பின்னர் பேரிடர் பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் தங்கியிருந்து வெளிநாட்டவர்களுக்கு மாத்திரமே இந்த நடவடிக்கை பொருந்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி காலி, மாத்தறை, ஹம்பந்தோட்டை ஆகிய மாவட்டங்களை தவிர்ந்த நாட்டின் ஏனைய இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலும் தங்கியிருந்த வெளிநாட்டு பிரஜைகளுக்கு இந்த நடைமுறை அமுலாக்கப்படும் என பதிவாளர் நாயக திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை, ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது இன்று முதல் அமலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. இன்று வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை வெளியிடப்பட்ட புதிய வானிலை முன்னறிவிப்பின்படி நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை வேளைகளில் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்மந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தாய்லாந்து மற்றும் கம்போடியாவுக்கு இடையிலான போரை நிறுத்துவதற்கு ஒப்பந்தம் செய்துள்ள நிலையில் தாய்லாந்தின் பிரதமர் அனுடின் சார்ன்விராகுல் இதனை மறுத்து நமது நிலம் மற்றும் மக்களுக்கு மேலும் எந்த ஆபத்தும் இல்லாமல் இருக்கும் வரை போர் நடவடிக்கையை தொடருவோம் என்று தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாய்லாந்து இரண்டு எஃப் பதினாறு ரக போர் விமானங்கள் மூலம் பல இலக்குகளை நோக்கி ஏழு குண்டுகளை இன்று வீசியுள்ளது. அதன் அடிப்படையில் புர்சாட் பிராந்திய திமோர்டா பகுதியில் இரண்டு ஹோட்டல்கள் குண்டுவீச்சுக்குள்ளாகின. தாய்லாந்து கடற்படை ஹாங்காங் பிராந்தியத்தில் இருபது குண்டுகளை வீசியது. இதன் காரணமாக ஹோட்டல்கள் மற்றும் கடற்கரைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் பதிவாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட தாக்குதலில் இதுவரையில் இரண்டு நாடுகளிலும் குறைந்தது இருபது பேர் உயிரிழந்தனர். இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சுமார் ஆறு லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்தனர் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்திய தலைநகர் புதுடெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்றின் தரம் குறைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புதுடெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளில் காற்று தர குறியீடு நானூறு முதல் நானூற்று ஐம்பது வரை பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனரக வாகனங்களில் இருந்து வெளியேறும் புகை, தொழிற்சாலை புகை, வீதிகளில் காணப்படும் தூசி, கட்டுமான பணிகளின் போது வெளியேறும் தூசி, நிலக்கரி எரித்தல் மற்றும் எரிபொருட்கள் போன்றவற்றிலிருந்து வெளியாகும் வாயுக்களால் புதுடெல்லியில் காற்று மாசு அதிகரித்துள்ளது. இந்நிலையில் சீனா, குறிப்பாக பெய்ஜிங், கடந்த இருபது ஆண்டுகளில் காற்று மாசுபாட்டை குறைக்கும் பல நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.